அனைவருக்கும் வணக்கம். சாதிய படிநிலையை அகற்ற, தீண்டாமை கொடுமையை அகற்ற, இந்த மக்களுக்கு தன்னுடைய முழு நேர வாழ்நாள் பணியை மக்களுக்காகவே அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்படும் ஒரே தலைவர். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள்லாம் ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாக மாறி விலை போன பிறகும், ஆனால் ஆர் எஸ் எஸ்க்கு அடிபணியாமல் விலை போகாமல் தொடர்ந்து களத்தில் சமரசமின்றி, கொள்கையில் சமரசமின்றி போராடும் ஒரே தலைவர். தன் வாழ்நாள் முழுசும் திருமணம் செய்து கொண்டால் கூட பணி தடைபடுமே என்று கருதி திருமணமே செய்து கொள்ளாமல் மக்களுக்காக களப்பணியாற்றும் ஒரே தலைவர் அண்ணன் திருமா அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் நேற்று கொண்டாடி முடித்திருக்காரு. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நம்முடைய Dravida Pecharangam த்தின் சார்பாக அவர் வாழும் வரை நிம்மதியாகவும் இந்த சமூக சீர்திருத்த பணியை தொடர்ந்து சிறப்பாக செய்திட வாழ்த்தி சமூக நீதி பயணத்தில் தன்னை தொடர்ந்து ஈடுபடுத்தி கொண்டு சமரசமின்றி செயல்படுவார் என்று மிகுந்த நம்பிக்கையோடு அண்ணன் மீது பெரும் மதிப்பும் மரியாதையும் கொண்டு வாழ்த்தி மகிழ்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. இன்று அண்ணன் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாள்ல ஒரு சகோதரி ஒரு கோமாளியோட, ஒரு நாகரிக கோமாளியோட பதிமூன்று ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைய கரடி காரி துப்புவதை போல சல்லி சல்லிய டாதாரா கிழிச்சு அவன் இந்த கோமாளியோட முகத்தை கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. ஒரே ஒரு நிமிட கவிதை மூலமாக பதிமூணு ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைய சிதைச்சிட்டாங்க, தம்பிகளுக்கு தோல் உரிச்சு காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம சகோதரி வந்துட்டு அந்த காணொலியில அந்த கவிதை மூலமாக இந்த நவீன கோமாளியோட பிராடுத்தனத்தை தோல் உரிச்சு காட்டியிருக்காங்கன்னு நீங்களே அந்த காணொலியை பாருங்க.
இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் ஆர் எஸ் எஸ் பிசிறு.
ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார். அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார். இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி.
என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்களா? எல்லாரும் நம்ம ஏற்கனவே வந்துட்டு அண்ணன் சீமானை பத்தி பல காணொளிகள் நாம வந்து போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு இந்த மக்களை தம்பிகளை ஏமாத்தி திரள் நிதி திரட்டி அவர் வந்துட்டு அரசியல் செஞ்சுக்கிட்டு ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாக இருந்துக்கிட்டு செஞ்சிட்டு இருக்காங்கிறத நம்ம அக்கா ரொம்ப அழகா இந்த ஒரு நிமிட கவிதையில வந்து முகத்திரையை கிழிச்சிருக்காங்க. கவிதை என்னன்னு பார்ப்போம். தமிழகத்தின் நவீன கோமாளி, இவர் மேடை ஏறி சிரித்தால் அவன் தம்பி எல்லாம் ஏமாளி. எவ்வளவு ஒரு ஒரு வரியில எவ்வளவு அழகா அந்த ஏமாளி தம்பிகள்லாம் முட்டாள்களாக இருக்கிறாங்க. தம்பிகள்லாம் முட்டாள்களாக இருக்கும் வரைத்தான் இந்த கோமாளியோட வேஷம் எடுபடும். அதாவது வேஷம் என்பது மக்கள் யாரும் நம்ப போறதில்ல. இந்த மக்களை ஏமாத்தி திரள் நிதி திரட்டுறாரு இல்லையா, அது அவரால் அவரால் வருமானம் சம்பாதிக்க முடியும். தொம்பிகள் வந்து விசில் அடிக்கும் வரை மட்டும்தான். அதோட மட்டும் இல்லை, இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமைக்கறி சமைப்பவராய் அவமதிக்கும் பிசுறுன்னு அவரை கொண்டு, அதாவது தன் கையை வைத்து தன் கண்ணை குத்துவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல அவர் போட்ட பிட்ட அவருக்கே போட்டு அவருக்கு சரியான செருப்படி கொடுத்துருக்காங்க அக்கா. நூ இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரன்னாலே போர் வீரர், மாவீரர். இந்த தமிழ் மக்கள் அவரை வந்து ஒரு மிக பெரும் ஒரு போராளியாக தனி இளம் கேட்டு தன்னந்தனி மாவீரனாக போராடிய அந்த போராளியை வெறும் ஆமக்கறி சமைச்சு கொடுக்கறதாகவும் அதை சொல்லி நக்கலாக அந்த நண்டு எப்படி சமைப்பாங்க, இது அவர் கூட போய் பழகிட்டு வந்தவங்க கூட இந்த அளவுக்குலாம் பேசுனது கிடையாது. அதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. இவர் போய் பார்த்துட்டு வந்தது, பழகினது எந்த ஆதாரமும் ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் சந்திச்சு வந்து சந்திச்சுட்டு வந்ததாக தான் தகவல் இருக்கு. ஆனா அந்த அஞ்சு நிமிஷத்துல ஆமக்கறி சமைச்சு போட்டாரு, நண்டு சமைச்சு போட்டாரு, இன்னும் என்ன என்னமோ ஆமை முட்டையை வறுத்து கொடுத்தாரு, இன்னும் என்னென்னமோ கற்பனை கதைகளை அவிழ்த்து விட்டுட்டு இருக்காரு. ஆனா உண்மையிலேயே அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு உறுதுணையாகவும் உண்மையாகவும் அவர் போராட்ட களத்துல நின்னவங்க இது வரைக்கும் அதை பத்தி தற்பெருமை பேசிக்கிட்டதே கிடையாது. அதை அவங்க அரசியல் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிட்டே கிடையாது. உதாரணத்துக்கு அண்ணன் கொளத்தூர் மணி எடுத்துக்கிட்டாலும் அவருக்கு உண்மையாக போராளியாக இருந்து அவருடைய எல்லா இன்ப துன்பங்கள்ல எல்லாத்துலயும் கலந்துக்கிட்டாரு, ப நிதி கொடுத்து எல்லாம் ச உதவுனாங்க. அதே போலதான் சுபவீ ஐயா, இன்னும் மற்ற தோழர்கள் எல்லாருமே வந்து அவர் கூட போராட்ட களத்துல உறுதுணையா இருந்தாங்க. அதுக்காக சிறையும் சென்றாங்க. நம்ம வைகோ ஐயா போன்றவர்கள்லாம் அவங்களாம் கூட தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்கு பிரபாகரன் அவர்களை பயன்படுத்திக்கல, இது வரைக்கும் தன் பெருமை பேசிக்கிட்டது கிடையாது. அதை அக்கா ஒரு வரியில கிழிச்செறிஞ்சிட்டாங்க சீமானோட முகத்திரைய. இன்னொரு வார்த்தை தான் மிக முக்கியமானது, தமிழகத்தின் ஆர் எஸ் எஸ் பிசுறு. அதான் ஃபர்ஸ்ட்லயே சொன்ன இல்லையா, தன் கையை வைத்து தன் விரலை வைத்து தன் கையை குத்திக்கிறது குத்திக்கிறது போலன்னு. இது வந்து அண்ணன் போட்ட பிட்டு தான், காளியம்மளுக்காக அண்ணன் சொன்னதை இன்னைக்கு அவங்களுக்கே திருப்பி ரிவீட் அடிச்சிருக்காங்க. ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார். அவர் வந்துட்டு என்னைக்குமே வந்துட்டு ஒரே அவருடைய கொள்கை என்னன்னு இது வரைக்கும் ஒரு நாள் மேடையில ஒண்ணு பேசுவாரு, அடுத்த நாள் மேடையில ஒண்ணு பேசுவாரு. பெரிய பேர பெரியார் பேரன் என்பாரு, பெரியார் இல்லைன்னா நான்லாம் வேஷ்டியே கட்டியிருக்க மாட்டேன்னு சொல்லி பேசுவாரு. அவருக்கு வாழ்நாள் முழுசும் நன்றி செலுத்து பண்ணுவாரு. அடுத்த நாளே மேடையில் ஏறி பெரியார் பேசுவாரு. இது இதுதான் அவருடைய கொள்கை. அதை அப்படியே அவங்க வந்து தோல் உரிச்சு காட்டியிருக்காங்க. அதே போலத்தான் திராவிடத்தால் வீழ்ந்தேன் உறவே என்பார், அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார். திராவிடத்தை திட்டிக்கிட்டே திராவிட தமிழர்கள்ட்ட திரள் நிதி திர நிதி திரட்டு வரணும்னு சொல்லி சொல்றாங்க. திரள் நிதி கொடுக்கிற தமிழர்களுக்கு தான் அறிவு வேணும். இப்படியா மட்ட கோமாளிக்கு ஒரு ஃப்ராடுக்கு நிதி கொடுக்கலாமா என்று சொல்லி அந்த முட்டாள்களுக்கு தான் அறிவு வேணும். அதையும் அவங்க வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. அப்புறம் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷ குப்பி, இது ரொம்ப முக்கியமான விஷயம். குப்பி என்பதை போராளிகள் பயன்படுத்துவது. இந்த போராளிகள் இந்த கோமாளிக்கு, இந்த கோமாளி வந்து குப்பியா இருக்குது, விஷமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அண்ணனை வந்து ஓமையை சொல்லி, விஷ குப்பி என்ற ஓமையை சொல்லி திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய, ஆரியம் அதாவது ஆர் எஸ் எஸ் அனுப்பிய விஷ குப்பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி, தமிழக மக்களே காரி துப்பி, அதான் ஃபர்ஸ்ட்லயே சொன்னேனே, கரடி உமிழ்வதை போல் காரி துப்பி தமிழக மக்களை விரட்டி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையில் நாம் ஆரியத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் எழுந்தோம், வீழ்ந்தது சாதியால் எழுந்தது சமூக நீதியால் என்று ஒரு அற்புதமான கவிதையை படிச்சு இந்த மேடையை வந்து அலங்கரிச்சிருக்காங்க. சீமான இதை விட ஒரு திரையில யாராலையும் இவ்வளோ கேவலமாகவும் இழிவாகவும் அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை, சீமான் வந்து எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, மக்களை எப்படி இப்படிலாம் ஏமாத்திட்டு இருக்காரு. குறி குறிப்பா இளைஞர்களை, தம்பிகளை, இந்த தம்பிகள் வந்துட்டு நம்பி ஏமாளியா இருக்கிற வரைக்கும் தான் சீமானுக்கு ஒரு அரசியல் வாழ்க்கை. குறிப்பா பெண்களை என்னைக்குமே மதிச்சதே கிடையாது. அந்த விஜயலட்சுமி பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் நான் சீமான் வந்து காதல் மன்னன் என்று சொல்லி பெண்கள்லாம் வந்து இன்னும் சீமான்கிட்ட வந்து நெருங்கி பழகுவதாகவும் ஆசையா பேசுவதாகவும் இப்படியெல்லாம் சொல்லி கலர் கலரா ரீல் விட்டு பெண்களை ஏமாற்றுவது, இளைஞர்களை ஏமாற்றுவது, அதை தான் வந்துட்டு இந்த சகோதரி மிக அழகாக ஒரு ஒரு நிமிட கவிதை மூலமாக சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.